இனிப்பில் கசப்பு இது ஒரு குடும்பக்கதை ராமசாமி தன் மூன்று ஆண் குழந்தைகளையும் ஒன்று போலத்தான் வளர்த்தார் ஆனால் அவர்கள்தான் போல வளரவில்லை மூத்தவர்கள் இருவரும் நன்றாக படித்து நல்ல வேலையில் அமர்ந்து விட்டார்கள் மூன்றாவது பையன் மட்டும் எவ்வளவு உற்சாக படித்தினாலும் ஏதிலும் சிரத்தை காட்டவில்லை படிப்பிலும் சரி மற்ற விஷயங்களிலும் சரி எல்லாவற்றிலுமே ரொம்ப ஸ்லோ அவன் பிறந்ததே வேடிக்கைதான் ராமசாமிக்கு பெண் குழந்தைகள் மீது அலாதி பிரியம் விவரம் புரிய ஆரம்பித்ததிலிருந்தே தனக்கு பிறக்கும் பெண் குழந்தை எப்படி இருக்கும் என்று கனவில் மிதப்பார் அதற்கு காரணம் அவரின் தாய் என்றே கூற வேண்டும் எத்தனை ஆண் குழந்தைகள் பிறந்தாலும் நாம கண்ணை மூடன பிறகு விழுந்தடிச்சு அழ ஒரு பெண் குழந்தை வேண்டுமென்பார் அவர் அது ராமசாமியின் மனதில் ஆழமாக பதிந்துவிட்டது அதனால்தான் இரண்டு ஆண் குழந்தைகள் பிறந்த பிறகும் அவர் மனைவி மூன்றாவது கர்ப்பத்தை மறுத்த போதும் பிடிவாதமாக மூன்றாவது குழந்தை வேண்டுமென்று ஒற்றைக்காலில் நின்றார் மூன்றாவது குழந்தை பெண்தான் என்று ஏகமாக நம்பினார் ஆண் பெண் பிறப்பதெல்லாம் மனிதர்கள் கையிலாக இருக்குது மகேசன் அல்லவா தீர்மானிக்கிறார் ராமசாமியின் ஆசைக்கு எதிராக மூன்றாவது குழந்தையும் ஆணாகவே பிறக்க ராமசாமி அதிர்ந்து போனார் அவர் அதிர்ச்சிக்கு இன்னொரு காரணமும் இருந்தது மூன்றாவது குழந்தை பிறந்த மூன்றாம் நாளே எதிர்பாராத விதமாக அவர் மனைவி இறந்து போக குடும்பத்தின் முழு பொறுப்பும் அவர் தலையில் இறங்கியது எதற்கோ ஆசைப்பட்டு எதையோ அடைந்ததைப் போல அவர் தன் விதியை நொந்தபடி வினையாற்ற முடிவு செய்தார் அரசாங்க உத்தியோகம் நிலையான வருமானம் கைக்குழந்தையை பார்த்து கொள்ள வயதான தாய் சஞ்சலப்படாத மனசு இவையெல்லாம் இருந்ததனால் வாழ்க்கை சக்கரம் சங்கடமின்றி சுழன்றது தந்தை மட்டுமல்லாது மூன்று குழந்தைகளுக்கும் தாயுமாக இருந்து கண்ணும் கருத்துமாக அவர்களை வளர்த்தார் நண்பர்கள் மத்தியில் தாயுமானவர் ஆனார் நெருங்கிய நண்பர்கள் சிலர் அவருக்காக வருத்தப்பட்டு அவர்கள் ஆதங்கத்தை அவரிடம் வெளிப்படையாகவே தெரிவிக்கும் போது மிகவும் பண்பட்டவராக அவர் கூறுவார் என்னப்பா நீங்க எனக்கு பிறந்திருந்தா கூட ஒரு மக தான் கிடச்சிருப்பா இப்போ எனக்கு மூணு மகள்கள் என்ன ஒரு சின்ன பிரச்சனை பையன்களுக்கு கல்யாண வயசு வர்ற வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கணும் நான் அப்புறம் தான் அந்த மகள்கள் மருமகள்கன்ற பேரில் என் வீட்டுக்கு வருவாங்க எல்லாத்துக்கும் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படி அவர் கூறுகையில் பெண் வைத்திருக்கிற நண்பர்கள் எல்லாம் பேசாமல் நம்ம பொண்ணை இவர் பையனுக்கே கட்டி வச்சிட்டா பிரச்சனையே இல்லாமா அதுங்க அதுங்க வாழ்க்கையை கழிச்சிடுமே என்று ஆசைப்படுவார்கள் ஆனால் அதற்கும் ஒரு முடிவு செய்து வைத்திருந்தார் எந்த காரணம் கொண்டும் இரத்த சொந்தத்திலோ அல்லது தெரிந்தவர்கள் நண்பர்கள் பழகியவர்கள் வீடுகளிலோ சம்பந்தம் வைத்துக்கொள்வதில்லை என்பதில் உறுதியாக இருந்தார் அதற்கு காரணமும் உண்டு அவரின் நெருங்கிய அலுவலக நண்பர் ஒருவர் தன் இரண்டு பெண் குழந்தைகளையும் அக்கா மற்றும் தங்கச்சி பயன்களுக்கு கொடுத்துவிட்டு அவர் பட்ட பாடு இருக்கிறதே நரக வேதனையைத்தான் அனுபவித்தார் அவர் பட்ட கஷ்டத்தில் பாதியை நெருங்கிய நண்பர் என்ற முறையில் ராமசாமியும் அனுபவித்ததாலேயே இந்த முடிவை எடுத்தார் மணல் கடிகாரமோ க சுவர் கடிகாரமோ நேரம் என்னவோ எப்பொழுதும் ஒரே போலத்தான் கழிகிறது விஞ்ஞானம் சாதனங்களில் வேண்டுமானால் புதுமை புகுத்தியிருக்கலாம் காலம் கழிவதில் அல்ல அப்பொழுதும் இப்பொழுதும் ஏன் எப்பொழுதுமே ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம்தான் அதில் ராமசாமியைப் போல் உழைப்பவர்கள் வெற்றி பெறுவதும் சோம்பேறிகள் தோற்றுப்போவதும் சகஜம்தானே மூத்தவன் என்ஜினியராகி கை நிறைய சம்பாதிக்க ஆரம்பித்ததும் அவனுக்கு தகுந்தாற் போல ஒரு பெண்ணை பார்த்து கல்யாணம் முடித்து வைத்தார் அந்த பெண்ணும் எம்பிஏ முடிச்சிருந்தது இருவரும் சம்பாதித்து வீடு கார் என்று நல்ல வாழ்க்கையை அமைத்து கொண்டார்கள் இரண்டாம் அவன் கம்ப்யூட்டர் படித்ததனால் அவன் வாழ்வும் சிரமமின்றி கழிகிறது அவன் மனைவி பட்டதாரி என்றாலும் அவளின் பெற்றோருக்கு அவள் ஒரே பெண் என்பதால் வேலைக்கெல்லாம் செல்லவில்லை நகரின் முக்கிய பகுதியில் அவர்கள் வீடு என்பதால் வீடு கட்டும் தொல்லை அவனுக்கு இல்லாமலே சொந்த வீடு கிடைத்து போனதால் அவன் வாழ்வும் திருப்திகரமாகவே போகிறது மூன்றாவது பையன் மூன்றாவது நாளே தாயை விழுங்கியவன் பாட்டியின் அரவணைப்பில் வளர்ந்தவன் எவ்வளவோ செல்லமாக வளர்ந்தும் எதிர்பார்த்தபடி தேரவில்லை படிப்பு அவனுக்கு எட்டிக்காயாக கசந்தது ப்ளஸ் டூவுக்கு மேல் அவனுக்கு அதிர்ஷ்டமில்லாமல் போனது அதற்குள்ளாகவே பல சருக்கல்கள் நண்பர்கள் உதவியதால் அவனுக்கு ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் சூப்பர்வைசர் வேலையை மிகுந்த சிரமத்திற்கு பிறகு ஏற்பாடு செய்து கொடுத்தார் ராமசாமி படிப்பில்தான் அவன் பின்தங்கியிருந்தான் இருந்தான் ஒழிய பாக்கிய விஷயங்களில் அவன் சுறுசுறுப்பு ஆறே மாதத்தில் அங்கு வேலை பார்த்த சேல்ஸுகளை கைப்பிடித்தான் ராமசாமி தன் ஆற்றாமையை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் அவன் செய்கைகளை ஏற்றுக்கொண்டார் மூன்று பிள்ளைகளும் குடும்பமாகி போனதில் அவருக்கு சந்தோஷம் என்றாலும் மூன்றாம் அவன் மீது மட்டும் அவனுக்கு பிரியமும் வாஞ்சையும் அதிகம் சிறுவயது வயது முதலில் தாயில்லாமல் வளர்ந்தவன் அவர் எதிர்பார்த்தபடி முன்னேறாதவன் பொருளாதாரத்தில் ரொம்பவும் பின்தங்கியவன் அண்ணன்கள் இருவரும் பொருளாதாரத்தில் முன்னேறி இருந்தாலும் தங்கள் சொன்ன எதையும் தம்பி கேட்பதில்லை என்ற காரணத்தால் அவர்கள் இருவரும் அவனை கண்டுகொள்வதில்லை அவனை மட்டுமல்ல ராமசாமியையும் தான் அவன் இப்படி ஆனதற்கே காரணம் தங்கள் அப்பா ராமசாமியின் செல்லந்தான் என்பது அவர்களின் கணிப்பு அவர்களின் எண்ணத்தையும் ராமசாமியும் அறிவார் ஆனாலும் அவருடைய தனி ஆற்றலே எதையும் பிரச்சனை ஏற்படாமல் பார்த்துக்கொள்வதுதான் ஒரு வருடத்தில் ஒவ்வொரு பிள்ளை வீட்டிலும் நான்கு மாதங்கள் தங்குவதென அவராகவே ஒரு முடிவை எடுத்து அதனை செயல்படுத்தியும் வந்தார் பிள்ளைகளும் அதற்கு உடன்பட்டார்கள் மருமகள்களை தன் மகள் போலவே பாவித்து வந்ததால் எந்த மருமகளும் அவர் செயல்களுக்கு ஆட்சேபனை தெரிவித்ததில்லை எந்த மகன் வீட்டில் தங்கினாலும் அவரால் முடிந்த உதவிகளை குறைவின்றி செய்வார் வருகின்ற பென்ஷன் பணத்தை எந்த மருமகள் வீட்டில் இருக்கிறாரோ அந்த மருமகளின் கைகளில் கொடுத்து விடுவார் வேண்டாம் என்று அவர்கள் மறுத்தாலும் விடமாட்டார் அவர்களின் குடும்ப விஷயங்களில் அனாவசியமாக தலையிட மாட்டார் எல்லோருக்கும் ஆறுதலாக இருக்க தவறவும் மாட்டார் காலம் யாருக்கும் எதற்கும் காத்திருக்காமல் போய்கொண்டே இருந்தது ராமசாமி மூன்றாவது பையன் வீட்டிற்கு வந்து நேற்றோடு நான்கு மாதங்கள் முடிந்து விட்டன மருமகள் ரொம்பவும் புத்திசாலி ஆனால் என்னவோ தெரியவில்லை தரித்திரம் மட்டும் அவர்களை விட்டு நீங்கவில்லை எப்பொழுதும் பணம் பற்றாக்குறைதான் இன்று காலை அவர் மூத்த பையன் வீட்டிற்கு புறப்பட்டிருக்க வேண்டும் ஆனால் அவர் இன்னும் புறப்படவில்லை ராமசாமிக்கு சிறு ஒரு பழக்கம் உண்டு மற்ற நேரங்களில் எப்படியோ காலை டிஃபனுக்கு பிறகு ஒரு டீ கட்டாயமாக குடிக்க வேண்டும் இது எல்லா மருமகளுக்கும் நன்றாகவே தெரியும் சர்க்கரை வியாதி வந்த பிறகு சர்க்கரையை மட்டும் நிறுத்தி கொண்டாரே ஒழிய டீயை நிறுத்தவில்லை டீயை எதிர்பார்த்து காத்திருந்தார் இன்று சற்றே தாமதமானது பின்னர்தான் வந்தது இளஞ்சூடாக ஆற்றி வாயில் ஊற்றியவர் அதிர்ந்து போனார் டீ இனிப்புடன் இருந்தது ஒருவேளை சம்பந்திக்கு போட்ட டீயை மாற்றி தனக்கு கொடுத்திருக்கலாம் என்று நினைத்தவராய் இதனை பெருசு பண்ண வேண்டாம் என்று எண்ணியவராய் குடித்து முடித்தார் நீண்ட நாட்களுக்கு பிறகு இனிப்பான டீ குடித்த காரணத்தினால் மனதில் சிறிதான மகிழ்ச்சி இலையோடிற்று அதே சமயம் மருமகள் இப்படி கவனிக்காமல் விடமாட்டாளே என்ன காரணமா என்ன காரணம் என்று மனது ஏதேதோ கணக்கு போட ஆரம்பித்தது அடுத்த நாளும் இனிப்பான டீயே வந்தது மருமகளுக்கு உடம்புக்கு ஏதும் ஆகிவிட்டதோ பயந்தவராய் மருமகளை அவள் அறியாமல் நோக்கினார் நன்றாக இருப்பதாகவே பட்டது சரி நாளைக்கு என்னவாகிறது என்று பார்க்கலாம் மூன்றாவது நாளும் டீயில் இனிப்பு இன்று சற்று அதிகமாகவே போடப்பட்டிருந்தது அவருக்கு நன்றாகவே புரிந்துவிட்டது உடனடியாக தன் முதல் மகன் வீட்டிற்கு செல்வதென முடிவெடுத்தார் போகும் முன் வங்கிக்கு சென்றார் அதனை உர்ஜிதனப்படுத்தி கொண்டார் பின்னர் ஒரு கடிதத்தை மூன்றாவது மருமகளுக்கு எழுதினார் அன்பு மருமகளே நீ புத்திசாலி என்றதில் எனக்கு என்றைக்குமே சந்தேகம் வந்தது கிடையாதம்மா மூன்று நாட்களாக நீ டீயில் இனிப்பை போட்டு நான் புறப்பட வேண்டிய நேரம் வந்தது புறப்படாததால் உனக்கு ஏற்பட்ட மனக்கசப்பை வெளியே காட்டிட்டேன் எப்பொழுதோ வந்திருக்க வேண்டிய அரியர் பணம் தான் வந்துச்சு ஒன்றரை லட்சம் ரூபாய் வந்திருக்குது அதற்கான செக் எழுதி உன் அக்கௌண்ட்டில் கட்டியிருக்கேன் நேற்று வரை செக்கு கிளியர் ஆகலை தான் அது கிளியரானுச்சு அதனால தான் இவ்வளோ தாமதம் உன் கணவன் கிட்ட கூட காலையில் நான் சொல்லிக்கல மாலை வந்து அவன் சப்தம் போடக்கூடும் நீ எதையும் காட்டிக்காத இது நம் இருவருக்கு மட்டுமே தெரிஞ்சிருக்கதாக இருக்கட்டும் அப்பா மகளுக்குள்ளே ஒலியும் வரைவு ஏனம்மா நீ என்கிட்ட கிட்ட ஏமாம்மா நீங்கள் இன்னும் புறப்படலையா அப்படின்னு நேரடியாகவே கேட்டிருக்கலாமே சரி விடு நான் எப்பொழுதும் உனக்கு துணையாக இருப்பேனே தவிர கண்டிப்பாக சுமையாக இருக்க மாட்டம்மா கடிதத்தை படிக்க முடியாமல் அவள் கண்ணீர் தடைபோட அவள் தன்னையும் மறந்து அப்பா என்று கேள்வினாள் ராமசாமி ஏறிய பஸ் அந்த ஊர் எல்லையை தாண்டி ஓடிக்கொண்டிருந்தது